தேர்தல் ஆணையத்தின் செயல்பாட்டில் எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லை. தோழர் வன்னியரசு இங்கே சொன்னார், தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிற அந்த செயலில் கூட வெளிப்படைத்தன்மை இல்லாமல் உச்சநீதிமன்ற நீதிபதியை உள்ளடக்கியிருந்த அந்த சட்டத்தை திருத்தி உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாமலேயே, எதிர்க்கட்சி தலைவரை அழைக்காமலேயே, இவர்களுடைய அமைச்சரை வைத்தே இவர்களே தேர்தல் ஆணையரை நியமிப்பார்கள் என்கிற நிலை வந்துவிட்டது. இவர்கள் நியமிக்கிற தேர்தல் ஆணையர்ல ஒரு தேர்தல் ஆணையர் பதவிக்காலம் முடிகிறதுக்கு முன்பே திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டு போனார். அவர் ராஜினாமா கடிதத்தை எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் உடனடியாக குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார். ஏன் போனாரு, எதுக்காக குடியரசுத் தலைவர் ஏத்துக்கிட்டாங்க? எந்த வெளிப்படைத்தன்மையும் கிடையாது. எவ்வளவு வாக்குகள் பதிவாகுது, வாக்கு விழுக்காடு எவ்வளோ, வாக்கு எண்ணிக்கை விழுக்காடு எவ்வளோ, வாக்கு பதிவு விழுக்காடு எவ்வளோ என்பதை தேர்தல் ஆணையம் உடனடியாக தெரியப்படுத்தணும்னு சொல்றோம். அதெல்லாம் உடனடியாக தெரியப்படுத்த முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது.